எலெக்ஷன் ஓட்டர் லிஸ்ட ரிவைஸ் பண்றதுக்கு கொடுக்கப்பட்ட மாநிலங்கள் எல்லாமே பாஜக ஆளாத மாநிலங்களா இருக்கே. ஏன் நீங்க பாஜகவை சார்ந்தவங்க பாஜக ஆளுகின்ற மாநிலங்களை இந்த மாதிரி பெட்டிஷனை போட மாட்டேங்கிறீங்க? இந்த மாநிலங்கள்ல முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அங்கெல்லாம் ஏன் வந்து இந்த தீர்ப்பு வந்து செல்லாது, ஏன் அதுக்கு அந்த அந்த பர்வியூல அது வராதுன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அந்த ஒரு விரிந்த பார்வையில ஏன் வரலன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அப்போ நீங்க வந்து எந்த மாநிலத்துல ஆட்சி செய்யலையோ அந்த மாநில அரசு மேல குற்றம் சாட்டுற மாதிரியான ஒரு நரேட்டிவை நீங்க செட் பண்றீங்க. உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்கிறோம், அது தேவைதான். உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனை வந்து ஒரு டியூன் பண்ண வேண்டிய தேவை இருக்குன்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை முழுமையாக காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது, சரிங்களா? அதுல எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. ஆனா அது ஏன் பாஜக ஆளாத மாநிலங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, பீகார்ல இப்ப தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, அதை நம்ம ஒரு எக்ஸப்ஷனா தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வேணும்னே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த மாதிரி செய்யறாங்களோ அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. பாஜக சார்ந்த ஒருவரே ஆமா எலெக்ஷன் எலக்டோரல் லிஸ்ட்ல பிரச்சனை இருக்கு, இந்த இந்த மாநிலங்கள்ல பிரச்சனை இருக்குன்றத ஒத்துக்கிட்டாரு. இவ்வளவு நாளா பாஜக சார்ந்தவங்க அதெல்லாம் இல்ல அப்படிலாம் இல்ல, அவர் ஏதோ பொய் சொல்றாரு, பீதியை கலப்புறாருன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ வந்து ஒத்துக்கிட்டாங்களே, அவங்களே ஒத்துக்கிட்டு தான் வழக்கு தொடர்ந்துருக்காங்க உச்சநீதிமன்றத்துல போய். உச்சநீதிமன்றம் வந்து ரிவைஸ் பண்ண சொல்லியிருக்கே. அப்போ இந்த வியூல பார்த்தா இதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். அதே நேரத்துல ஏன் நீங்க வந்து எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள் மட்டுமே இந்த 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 தீர்ப்பு செல்லுகிறதுங்கிறது அந்த பார்வை நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
நாளைக்கு ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது, அது நமக்கே தெரியும் கிரவுண்ட்ல மக்கள் அதுக்கு ஆதரவு இல்லைன்னா நீங்களும் நானும் என்ன செய்ய முடியும் சார்?
ம்.
நான் அதிகபட்சம் உச்ச நீதிமன்றத்துக்கு போவீங்களா நீங்க? இல்ல போராட்டம் பண்ணுவீங்களா? அப்போ இதுதான். அப்போ அதுக்கு முன்னாடியே வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் முன்கூட்டியே நாமல் நாம நம்மளுடைய தொகுதிகள்ல, பிளாக்குகள்ல, நம்மளுடைய பூத்துகள்ல நம்மளுடைய வாக்காளர் பட்டியலையோ வேட்பாளர்களுடைய பிரச்சாரங்களையோ நம்ம தீவிரமாக கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்பு கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு. தலைவர் ராகுல் காந்தி முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு நேரடியாக இவிஎம் மேல கிடையாது. நீங்க அதை பார்க்கணும், வாக்காளர் பட்டியல்ல தான்.
ம்.
இவிஎம் மேல நான் குற்றச்சாட்டு வைக்கல.
ஓகே.
வாக்காளர் பட்டியல் முறைகேடு இருக்கிறது. வாக்காளர் பட்டியலுக்கும் வாக்கு எண்ணிக்கையில இருந்த நம்பர்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்குன்றதான் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய iniyan robert sir. Sir வணக்கம்.
வணக்கம் சார். வணக்கம்.
பாஜகவினுடைய வழக்கறிஞர் தற்போது உச்ச நீதிமன்றத்தை அணுகி ஒரு பெட்டிஷன் ஒன்றை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை இப்போது அடுத்த கட்டமாக பீகாருக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஐந்து மாநிலங்களிலும் உடனடியாக அதை மேற்கொள்வதற்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என்ற ஒரு பெட்டிஷனை கொடுத்திருக்கிறார். அதற்கு உச்சநீதிமன்றம் அது சம்பந்தப்பட்ட மாநில அரசுகளுக்கு விளக்கம் கேட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் அனுப்பியிருக்கிறது. ஸோ பாஜக ரொம்ப மும்முரமா இருக்கே இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை வந்து முதல்ல இப்ப தமிழ்நாட்டுல எடுங்க, டக்குனு கேரளாவில் எடுங்க, புதுச்சேரியில எடுங்க, அசாம்ல எடுங்க, வெஸ்ட் பெங்கால்ல எடுங்கன்னு சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறது?
ம். இல்ல என்னன்னா இது வந்து அ மறுபடியும் மக்கள்லாம் முட்டாள்னு நினைச்சு திரு குமார் அவர்கள், வழக்கறிஞர் குமார் அவர்கள் வந்து வழக்கு தொடர்ந்திருக்காருன்னு நான் பார்க்கிறேன். அது என்னங்க அது நீங்க வந்து எலக்ஷன் வோட்டர் லிஸ்ட்ட ரிவைஸ் பண்றதுக்கு கொடுக்கப்பட்ட மாநிலங்கள் எல்லாமே பாஜக ஆளாத மாநிலங்களா இருக்கே. ஏன் நீங்க பாஜகவை சார்ந்தவங்க பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள் இந்த மாதிரி பெட்டிஷனை போட மாட்டேங்கிறீங்க? அப்போ பாஜக ஆளாத மாநில
இப்ப பீகார் வந்து அவங்க கூட்டணி ஆட்சி தானே?
இல்ல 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 பி பீகார்ல வந்து கூட்டணி அரசு தான். ஆனா இப்போதைக்கு யார் நம்ம வைக்கின்ற குற்றச்சாட்டு என்ன? முக்கியமா குஜராத்தா இருக்கட்டும், மத்திய பிரதேசா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், இந்த மாநிலங்கள்ல முறைகேடு நடந்திருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்றோம்ல. அங்கெல்லாம் ஏன் வந்து இந்த தீர்ப்பு வந்து செல்லாது? ஏன் அதுக்கு அந்த அந்த பர்வியூல அது வராதுன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அந்த ஒரு விரிந்த பார்வையில ஏன் வரலன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. அப்போ நீங்க வந்து எந்த மாநிலத்துல ஆட்சி செய்யலையோ அந்த மாநில அரசு மேல குற்றம் சாட்டுற மாதிரியான ஒரு நரேட்டிவை நீங்க செட் பண்றீங்க. அதுதான் இங்க பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கு. ஏன்னா இந்த மாநிலங்கள பாஜக ஆட்சி இல்ல. ஆனா திரு குமார் அவர்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, தேர்தல் வாக்காளர் பட்டியலை தயாரிப்பது மாநில அரசு அல்ல, எலெக்ஷன் கமிஷன் தான். மேபி அவர் மறந்து போய் கேஸ் போட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து நேர்மையாக செயல்பட வேண்டும் என்று தான் நாங்க கேட்கிறோம். சார், ஒரு புறம் உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பை வரவேற்கிறோம், அது தேவைதான். உச்சநீதிமன்றம் எலெக்ஷன் கமிஷனை வந்து ஒரு டியூன் பண்ண வேண்டிய தேவை இருக்குன்றதுல யாருக்கும் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை முழுமையாக காங்கிரஸ் பேரியக்கம் வரவேற்கிறது, சரிங்களா? அதுல எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை. ஆனா அது ஏன் பாஜக ஆளாத மாநிலங்கள் அப்படின்னு ஒரு கேள்வி வருது என்றால், பீகார்ல இப்ப தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு. அதை நம்ம ஒரு எக்ஸப்ஷனா தான் பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது வேணும்னே குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காக இந்த மாதிரி செய்யறாங்களோ அப்படின்னு தான் எங்களுக்கு தோணுது. மற்றபடி எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் எங்களுக்கு இல்லை.
இல்ல, உச்சநீதிமன்றம் தெளிவா இப்ப ஒரு வலியுறுத்தலை அ தெளிவுபடுத்தி இருக்கிறது. அந்த பதினொன்னு டாக்குமெண்ட்டையும் சேர்த்து கூடுதலா பன்னிரெண்டாவது ஆதாரம் நீங்க வந்து ஆவணமா சேர்த்துக்கணும் நிச்சயமா.
ம்.
அதை வந்து நீங்க ஆதாரையும் இன்க்ளூட் பண்ணி தான் நீங்க வந்து இந்த ரிவிஷன் எடுக்கணும்னு சொல்லி சொல்லிட்டாங்க.
ம். ம்.
சோ அப்போ ஆதார் ஆட்டோமேட்டிக்கா இருந்துச்சுன்னா எல்லாருக்கும் கிடைச்சிட போது, அவங்களுடைய வாக்குரிமை என்பது ஊர்ஜிதப்படுத்த போகுது. ஏன் வந்து அச்சப்படணும்? இப்ப காங்கிரஸ் வந்து இல்லாத பீதியை வந்து கிளப்பி மக்கள் மத்தியில குழப்பத்தை ஏற்படுத்தி ஓட் சோரிங்கிற ஒரு கேம்பெயினை வந்து ஒரு வேற சரக்கே இல்லாம வந்து கடைசியில வாக்கு திருட்டு, தேர்தலே வந்து உண்மையா நடக்கல, பிஜேபி வந்து மேனுவல் பண்ண மேனிபுலேட் பண்ணா ஜெயிக்குது அப்படிங்கிற ஒரு விமர்சனம் தானே உங்க மேல வைக்கப்படுது.
இல்ல, இல்ல, இல்ல. நாங்க தேவையில்லாத பீதியெல்லாம் ஏற்படுத்தல. அதுக்கான ஆதாரங்கள் கிடைத்திருக்கிறது. ஆதாரங்கள் அடிப்படையில தான் குற்றச்சாட்ட வச்சிருக்கோம். அத அதை விசாரிப்பதற்கான கடமை எலக்ஷன் கமிஷனுக்கு இருக்குது. அவங்க செய்யல. அதுதான் எதார்த்தமான உண்மைங்க. அப்போ நீதி நீதிமன்றத்துக்கு போய் நம்ம அதை செய்ய வைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. நீங்க இன்னொன்னு என்ன பார்க்கணும் அப்படின்னா, நான் தலைவர் ராகுல் காந்தி முதல்ல இருந்து வைக்கிற குற்றச்சாட்டு என்ன? எலக்டோரல் லிஸ்ட்ல பிரச்சனை இருக்கு. இப்போ நீங்க அதை வந்து பாஜக சார்ந்த ஒருத்தர் அக்னாலேஜ் பண்ணிட்டாரு பாருங்க. நீங்க அப்படி பாருங்க, அந்த வியூல நீங்க பார்க்க வேணும். பாஜக சார்ந்த ஒருவரே ஆமா எலெக்ஷன் எலக்டோரல் லிஸ்ட்ல பிரச்சனை இருக்கு, இந்த இந்த மாநிலங்கள்ல பிரச்சனை இருக்குன்றத ஒத்துக்கிட்டாரு. இவ்வளவு நாளா பாஜக சார்ந்தவங்க அதெல்லாம் இல்ல, அப்படிலாம் இல்ல, அவர் ஏதோ பொய் சொல்றாரு, பீதியை கலப்புறாருன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இப்போ வந்து ஒத்துக்கிட்டாங்களே. அவங்களே ஒத்துக்கிட்டு தான் வழக்கு தொடர்ந்திருக்காங்க உச்சநீதிமன்றத்துல போய். உச்சநீதிமன்றம் வந்து ரிவைஸ் பண்ண சொல்லியிருக்கே. அப்போ இந்த வியூல பார்த்தா இதையும் நம்ம கன்சிடர் பண்ணணும். அதே நேரத்துல ஏன் நீங்க வந்து எதிர்க்கட்சி ஆளுகின்ற மாநிலங்கள் மட்டுமே இந்த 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 தீர்ப்பு செல்லுகிறதுங்கிறது அந்த பார்வை நான் பார்க்க வேண்டியது இருக்கு. அப்போ இது வந்து ஒரு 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 குழப்பத்தை தான் ஏற்படுத்த நினைக்கிறாங்க பாஜக சார்ந்தவங்க எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலங்களை. ஏன்னா நாளைக்கு ஒருவேளை எதிர்கட்சிகள் வெற்றி பெற்றா அவங்க என்ன சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியாது. அப்படிதான் நான் பாக்குறேன்.
இப்போ நம்ம பார்க்கிறோம், நெல்லையில கூட அந்த மாநாட்டுல முன்னாள் மத்திய நிதியமைச்சர் திரு சிதம்பரம் அவர்கள் பேசினார்.
ம்.
அவரும் வந்து இதான் முன்வைக்கிறாரு. குறிப்பா வரக்கூடிய மே மாதம் வரை தமிழகம் ரொம்ப விழிப்போட இருக்கணும், ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், உங்க வாக்குகள் களவாடப்படலாம், வந்து நீங்க வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும், ரொம்ப குரூஷியலான பீரியட்ல நீங்க இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு எச்சரிக்கையை விடுத்துட்டு போறாரு.
ம். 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 ம்.
ஒரு மத்திய முன்னாள் நிதியமைச்சர் அவரும் பல தேர்தலில் சந்தித்திருப்பார். தமிழ்நாடு அந்த அளவுக்கு ஒரு பிவேரா இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறதா இந்த வரக்கூடிய தேர்தல்?
இல்ல, நிச்சயமா. இல்ல அதுதான் நீங்க பாஜகவை குறைத்து மடி மதிப்பிட்டு விடக் கூடாதுன்றதான் ஒரு ஒரு வார்னிங் சிக்னலா உங்களுக்கு கொடுக்குறாருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் நிதியமைச்சர் தாண்டி உள்துறை அமைச்சராக இருந்திருக்கிறார், ரெண்டு ஆண்டு காலம் இருந்திருக்கிறார்.
ம்.
அந்த அனுபவத்தின் அடிப்படையில இந்த கருத்தை ஒரு பதிவு பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ பாஜக என்ன நினைக்குது, தமிழ்நாட்டுல ஒரு வலுவான கூட்டணியை உருவாக்கணும். கூட்டணியை உருவாக்கி அவங்க வந்து அவங்களுடைய அந்த வட இந்திய மீடியாக்கள், அவங்களுடைய எலெக்ஷன் சர்வே மேண்டேட்ஸ் இதெல்லாம் வச்சு, ப்ரீ போல் சர்வே இதெல்லாம் வச்சு அதிமுக பாஜக தான் வெற்றி பெறும்னு அவங்களே சொல்ல வைப்பாங்க. சொல்ல வச்சு அதுக்கப்புறம் முறைகேடு ஈடுபட்டு வெற்றி பெற்றா யாரு போய் கேட்கறது? அவங்க கிட்ட போய் யாரு போய் கேட்பீங்க, எங்கன்னு கேட்பீங்க? ஒருவேளை பாஜக தமிழ்நாட்டு ஆட்சி வந்துருச்சு, என்ன பண்ணுவீங்க நீங்க, என்ன செய்ய முடியும் உங்களால என்கிற பெரிய கேள்வி இருக்குல்ல. அப்போ நம்ம அதுக்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அவர் சொல்கிறார்.
ம்.
நாளைக்கு ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெற்று விட்டது, அது நமக்கே தெரியும் கிரவுண்ட்ல மக்கள் அதுக்கு ஆதரவு இல்லைன்னா நீங்களும் நானும் என்ன செய்ய முடியும் சார்?
ம்.
நான் அதிகபட்சம் உச்ச நீதிமன்றத்துக்கு போவீங்களா நீங்க? இல்ல போராட்டம் பண்ணுவீங்களா? அப்போ இதுதான். அப்போ அதற்கு முன்னாடியே வருமுன் காப்போம் என்ற அடிப்படையில் முன்கூட்டியே நாமல் நாம நம்மளுடைய தொகுதிகள்ல, பிளாக்குகள்ல, நம்மளுடைய பூத்துகள்ல நம்மளுடைய வாக்காளர் பட்டியலையோ வேட்பாளர்களுடைய பிரச்சாரங்களையோ நம்ம தீவிரமாக கவனமாக இருக்க வேண்டிய பொறுப்பு கடமை ஒவ்வொரு தமிழனுக்கும் உண்டு, ஒவ்வொரு பாஜக எதிர்ப்பாளனுக்கும் உண்டு. நம்ம கண்ணுல மண்ணை தூவி ஜெயிச்சுட்டு போயிருவாங்க சார் அவங்க. ஏன்னா அதற்கான ஆதாரங்கள் நமக்கு சொல்லுங்க.
இவ்வளவு உபதேச Please please continue.
இல்ல அது அதுக்கான ஆதார ஆதாரங்கள் நமக்கு கிடைத்திருக்குது. இது ஒண்ணும் புதுசு இல்ல.
ம், ம்.
அவங்க பாண்டிச்சேரியை எப்படியாவது கைப்பற்றணும்னு நினைக்கிறாங்க இந்த முறை.
ம், ம்.
அதுக்கு பல வகைகள்லாம் உங்களுக்கு அங்க வலு சேர்த்திருக்கிறாங்க. காங்கிரஸ்ல இருந்து வெளியே போன பல துரோகிகள் அங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வெஸ்ட் பெங்கால்லயும் உங்களுக்கு வந்து அ அதற்கான ஸ் ஸ் பில்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அதுக்காக தான் அவங்க வந்து இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் ஊடுருவக்காரர்கள் என்ற விஷயத்தை கொண்டு வந்தது. அதுக்கு தான் சிஏ அவங்க அமல்படுத்த முயற்சி பண்ணது. இது மாதிரி பல விஷயங்கள் அங்க பண்ணி அங்க ஒரு நரேட்டிவ் செட் பண்ணி வச்சிருக்காங்க. ரெடியா வச்சிருக்காங்க அதை அவங்க. அப்போ இதெல்லாம் பாஜக கடைசியில எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் மக்களே சொல்லிடுவாங்க, ஆமாங்க பாஜக அதெல்லாம் பண்ணாங்க, அதெல்லாம் ஜெயிச்சாங்க அப்படின்னு மக்கள் பொதுமக்கள் வாயாலே சொல்ல வச்சிருவாங்க அவங்க. அப்போ நீங்களும் நானும் ஒண்ணும் கேள்வி கேட்க முடியாது. அதெல்லாம் தலைவர் ப சிதம்பரம் சொல்வது நூறு அல்ல இருநூறு விழுக்காடு சரியான உண்மை. ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது ஒவ்வொரு தமிழரின் கடமை. ஒவ்வொரு நம்ம வாக்காளர் பட்டியல் அதே மாதிரி தேர்தல் முடிந்த பிறகு வருகின்ற எண்ணிக்கையை நம்ம கம்பேர் பண்ணி உடனே பார்க்கணும். அறிவிப்பதற்கு முன்னாடியே பார்க்கணும். ஒவ்வொரு பூத்துலயும் பார்க்கணும், ஒவ்வொரு வார்டுலயும் பார்க்கணும்ன்றதுதான் என்னோட கருத்தாவும் இருக்கு.
இப்ப இவ்வளவு உபதேசங்கள் செய்றாரு. இந்த உபதேசங்கள் எல்லாம் வந்து அவருடைய புதல்வர் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் ஏற்றுக்கொள்வாரா என்கிற ஒரு கேள்வி முன்வைக்கப்படுது.
ம். ம். இல்ல நிச்சயமா அவர் ஏற்றுக்கொள்வார். நீங்க அவர் வச்ச திரு கார்த்தி சிதம்பரம் என்ன சொன்னாரு?
இல்ல அவர் தானே சார் சொல்றாரு.
எனக்கு இவிஎம்ல பிரச்சனை இல்ல இல்ல இ அதுதான் இவிஎம் வேற.
இவிஎம்லாம் வந்து எவ்வளோ சூப்பரான நாங்கலாம் வந்து அதுல தான் ஜெயிச்சோம். நாங்க அதுல தான் தோத்தோம்.
ஆமா ஆமா.
இதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனையே இல்ல அப்படின்லாம் வந்து தொடர்ந்து பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றாரு.
இல்ல சார், நீங்க இல்ல நான் வரேன்.
தேர்தல் நேர்மையா தான் நடக்குன்றாரு.
இல்ல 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 ரெண்டு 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 கருத்து இருக்கு. ரெண்டு கருத்து இருக்கு. என்னன்னா, தலைவர் ராகுல் காந்தி முன்வைக்கின்ற குற்றச்சாட்டு நேரடியாக இவிஎம் மேல கிடையாது. நீங்க அதை பார்க்கணும்.
ம்.
வாக்காளர் பட்டியல்ல தான். இவிஎம் மேல நான் குற்றச்சாட்டு வைக்கல.
ஓகே.
வாக்காளர் பட்டியல் முறைகேடு இருக்கிறது. வாக்காளர் பட்டியலுக்கும் வாக்கு எண்ணிக்கையில இருந்த நம்பர்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்குன்றதான் தலைவர் ராகுல் காந்தி குற்றச்சாட்டு. அதுல திரு கார்த்திக் பாசிதம்பரம் அவர்கள் ஒருபோதும் முரண்படவே இல்லை. அதுல ஒரு தெளிவாக ஆதரிக்கிறாரு. அவர் எங்க அவர் எங்க முரண்படுறாருன்னா, இவிஎம் என்கிற இவிஎம் மேல குற்றச்சாட்டு வைக்காதீங்க. அதை தலைவர் ராகுல் காந்தியே பேசலையே. காங்கிரஸே அதை நாங்க குற்றச்சாட்டு வைக்கல. இவிஎம் மேல குற்றச்சாட்டு நாங்க வைக்கலையே.
ம்ஹ்ம். அப்ப எதுக்கு சார் கர்நாடகாவுல வந்து நம்ம வாக்குச்சீட்டு முறைய வந்து கேட்கிறோம், லோக்கல் பாடி எலக்ஷன்ல?
அதிகாரப்பூர்வமா இல்ல அது தேவை. சரி சார், நம்ம பொதுவாக எல்லாருமே வந்து வாக்குச்சீட்டு முறைக்கு மாற வேண்டும் என்கிற கருத்து, பொது கருத்து நிலவுகிறது. அதுல எனக்கு வந்து உடன்பாடு இருக்கு, எனக்கும் உடன்பாடு இருக்கு, நிறைய பேருக்கு உடன்பாடு இருக்கு.
ம். அப்ப ராகுலினுடைய ஒரு நாலேட்ஜ் இல்லாம சித்தராமையா தன்னிச்சையா ஒரு முடிவு எடுத்துட்டாரு. அப்படித்தானே சார்?
இல்ல இல்ல அப்படி வேண்டாம், அப்படி அப்படி நினைக்க வேண்டாம். எல்லா மாநில காங்கிரஸ் தலைவர்களுக்கும் முதலமைச்சர்களுக்கும் ஒரு கருத்து சொல்றதுக்கு உரிமை இருக்கு சார். இது பாஜக இல்ல, இது வந்து சர்வாதிகார கட்சி அல்ல. எல்லாருமே மோடி சொல்றதுதான் தலையாட்டணுன்ற அவசியம் இல்ல. எங்களுக்கு எங்க கருத்து சொல்றதற்கான உரிமை இருக்கு.
ஓ! அதான் அந்த காங்கிரஸ் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு. அந்தந்த பிராந்திய கட்சிகள் ஒவ்வொரு மாதிரியான முடிவுகள்.
ஆமா, அதுதானே கூட்டாட்சி, அதுதானே கூட்டாட்சி தத்துவம்.
ஓ!
அது கூட்டாட்சி ஆதரிக்கிற நாம ஏன் ஒரு மான்
ஓ! எப்படி சார் ஒரு பக்கம் கமல்நாத் வந்து மத்திய பிரதேசல இது வந்து இந்து நாடு தான் அப்படின்னு சொல்றது. <tsk> இதெல்லாம் வந்து கூட்டாட்சிக்கான ஒரு
இல்ல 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 அப்படி இல்ல. சி அது தவறு. சரி, அது தவறுதான்.
ம். ம்.
கமல்நாத்தை ஒருபோதும் காங்கிரஸ் ஏற்காது. மாநில இப்ப நம்ம வந்து மாநில சுயாட்சி குறித்து மாநில உரிமைகள் குறித்து பேசுறோம். அப்போ ஒரு மாநில முதலமைச்சர் தன் மாநிலத்துக்கு தேவையான ஒரு நல்ல விஷயங்களை முன்மொழிவதற்கான உரிமை அவருக்கு இருக்கா இல்லையா? அப்ப அதை நம்ம ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அங்க மட்டும் ஏன் முரண்படுறோம் நம்ம? அப்போ கூட்டாட்சியின் அடிப்படையில ஒவ்வொரு மாநிலத்துக்குமான உரிமையை சித்தராமையா வெளிப்படுத்துகிறார். அதை வரவேற்கிறோம். அது அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி ஏற்கிறதா இல்லையான்றது ரெண்டாவது கருத்து. அது அப்போ நீங்க அதுக்காக கமல்நாத் எக்ஸாம்பிளா கொண்டு வந்தீங்கன்னா அது எக்ஸெப்ஷன். கமல்நாத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அவரு நான் நீங்க ராமர் கோயில் கட்டினா நான் சீதை கோயில் கட்டுவேன்.
ம்ஹ்ம். கமல்நாதன் இல்ல. இன்னும் பல பேர் இருக்காங்க. அடுத்து நான் மணிசங்கர் ஐயர சொல்ல முடியும். சசி தரூர் இப்போ சமீபத்தில பார்க்கிறோம்.
இல்ல அது சார் சார் இல்ல இல்ல நான் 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 உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா புரிய வைக்கணும்னா, காங்கிரஸ் பேரியக்கம் என்பது இந்தியாவினுடைய சாம்பிள் தான் அது.
அவர் வந்து எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கருத்துக்களா குடுத்துர்றாங்க. ம்.
நீங்க இந்தியாவுடைய சாம்பிள் தான்.
ம்.
சோ உங்களுக்கு இந்தியாவுல இருக்கக்கூடிய எல்லா கொள்கைகளும் உள்ளவங்க காங்கிரஸ்குள்ள இருப்பாங்க. அதுல வந்து நீங்க தெளிவா வலதுசாரி இருப்பாங்க, இடதுசாரி இருப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் இருப்பாங்க, திராவிடம் பேசக்கூடியவங்க இருப்பாங்க, தமிழ் தேசியவாதிகள் இருப்பாங்க.
ம்.
எல்லாரும் இணைந்ததுதான் காங்கிரஸ். ஏன் காலிஸ்தான் ஆதரவாளர் கூட சில பேர் காங்கிரஸ்ல இருந்திருக்காங்க, இருக்கிறாங்க வட இந்தியாவுல.
ஓ!
அப்போ எல்லா எல்லாருமே உள்ள இருப்பாங்க. இதுதான் சாம்பிள். ஆனா அதிகார மையம் நேரு குடும்பம் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருக்கு, அதுதான் கட்சி கீழ்ப்படியும். இன்றைக்கு அதாவது தொண்ணூத்தி ஒண்ணுக்கு முன்னாடி காங்கிரசின் நிலைப்பாடு என்ன, பல கொள்கைகள்ல தொண்ணூத்தி ஒன்று குறிப்பாக பாபர் மசூதி இடிப்புக்கு பிறகு காங்கிரசின் நிலைப்பாடு என்ன, பல விஷயங்கள நிலைப்பாடு எல்லாத்துலயும் மாறி இருக்கணும்.
ஓ.
நாங்க ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம் நாங்க. அப்போ இது ஏன்னா உங்களுக்கு அன்னை சோனியா காந்தியோ தலைவர் ராகுல் காந்தியோ எடுத்திருக்கின்ற நிலைப்பாடு, நிலைப்பாட்டின் அடிப்படையில எல்லாரும் கை கட்டி கேட்டுட்டு தான் ஆகணும். நீங்க வலதுசாரியா இருந்தா யாரா இருந்தா கை கட்டி கேட்டுதான் ஆகணும். அதுதான் இல்லைன்னா வெளியே போகும். தலைவர் ராகுல் தெளிவா சொல்லிட்டார், நீங்கள் ஆர் எஸ் எஸ் ஐ பின்பற்றவராக இருந்தால், நீங்கள் இந்துத்துவா சிந்தனையை பின்பற்றவர்களாக இருந்தால் தயவு செஞ்சு வெளியில போயிருங்க, உள்ள இருக்காதீங்கன்னு சொல்லிட்டார்.
ம், ம்.
இதற்கு மேல நாங்க வந்து மரியாதையா சொல்லணும் எதிர்பார்க்கறீங்களா நீங்க?
ம், ம். அது இப்ப இந்த ராகுலினுடைய வருகைக்கு பிறகு தானே இந்த மாற்றத்த நம்ம பார்க்கிறோம்.
சோ ஆமா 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 அதுதான் நான் அதுதான் சொன்னேன்.
அதுக்கு முன்னாடி பிரணாப் முகர்ஜி போன்றவர்கள் எல்லாம் வந்து நி அமைச்சர்களாக இடம் பெற்றார்கள் அல்லவா?
அதுதான் நான் சொன்னேன் சார், உங்களுக்கு எல்லாருமே உள்ள இருந்திருக்கிறாங்க. நான் யாரையும் ஸ்பெசிபிக்கா நீங்க குறிப்பிட்டு சொல்றது எனக்கு அதுல நான் அதை அக்னாலேஜ் பண்ண முடியாது.
ம்.
ஆனா எனக்கு தெரியும் இருந்திருக்கிறாங்க, இல்லைன்னு மறு மாற்று கருத்து இல்ல.
ஓகே.
இந்திரா காந்தியே வந்து சாவர்கருக்கு வாழ்த்து மடல் எழுத வச்சிருக்கிறாங்கன்னா நீங்க பாத்துக்கோங்க. இன்றைக்கு சாவர்கரை தீர்க்கமாக எதிர்க்கிறார் தலைவர் ராகுல் காந்தி.
ம், ம்.
சாவர்கரை வந்து மண்டியிட்டவர், மன்னிப்பு கேட்டவர், அவர் தேச துரோகி என்கிற வெளிப்படையாக ராகுல் காந்தி பேசுகிறார்.
ஈவன் கூட்டணி கட்சியினுடைய எதிர்ப்பெல்லாம் கூட சம்பாதிக்கிறாரு. இது இத இத வந்து அட்ரஸ் பண்ணி. ஆமா.
ஆமா ஆமா சிவசேனாவோட எதிர்ப்பை சம்பாதிக்கிறார். அப்போ தன்னுடைய கொள்கையில உறுதியா இருக்காரு.
ஆமா, ஆமா.
இதுதான் மறுமலர்ச்சி காங்கிரஸாக பார்க்கிறோம் நாங்க. தலைவர் ராகுல் காந்தியின் காங்கிரஸ் ஒரு மறுமலர்ச்சி காங்கிரஸ், ஒரு ரெஃபார்ம்டு காங்கிரஸ் பார்ட்டியாக பார்க்கிறோம். இந்த ராகுல் காங்கிரஸாக பாருங்கள். பழைய காங்கிரஸோட சுமைகளை இந்த இங்க எங்க தலைமையில சுமத்தாதீங்கன்றதான் நாங்க நான் பல ஊடகங்கள்ல நான் சொல்லுகின்ற ஒரு கருத்தா இருக்கு. எமர்ஜென்சியோ அல்லது இந்த மாதிரியான விஷயங்களையோ இவர் மேல சுமத்தாதீங்க. இது ஒரு புதிய காங்கிரஸாக உருவாயிருக்கிறது. இது இந்தியாவினுடைய கூட்டாட்சி, இந்தியாவினுடைய சமூக நீதி அரசியலை முன்னெடுத்து செல்கின்ற காங்கிரஸாக இது உருவாகி இருக்கிறது என்பதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன் சொல்றேன்னா, நாம புரிந்து கொள்வதற்கு முன்னாடி பாஜக காரங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்தியாவுல உள்ள சோ கால்டு உயர் சாதின்னு சொல்றவங்க ராகுல் காந்தியோட நரேட்டிவை ரொம்ப நாளா புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் வெளியில போயிட்டாங்க காங்கிரஸ் விட்டு. நிறைய இந்த சோ கால்டு உயர் சாதின்னு சொல்றவங்க காங்கிரஸ் வெளியில போயிட்டதுக்கான காரணம் என்ன? இவருடைய நரேட்டிவ் என்ன, இவருடைய அஜெண்டா என்னன்றது இப்போ இல்ல சார், அவங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடியே புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் ஒவ்வொருத்தரும் காங்கிரஸ் வெளியில போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கத்துல இருக்க வேண்டிய இடதுசாரிகளும் சிறுபான்மை சமூக மக்களும் ஓபிசிகளும் தலித்துகளும் இன்றும் ராகுல் காந்தியும் காங்கிரஸையும் நம்ம பழைய சுமைகளை சுமக்க சுமத்த நினைக்கிறோம். அது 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 முடிஞ்சு போச்சு, அதை கழுவியாச்சு, அது தண்ணி ஊத்தி கழுவியாச்சு. அது ரெண்டாயிரத்தி பதினாலோட முடிஞ்சு போச்சு. அது இன்று ஒரு புதிய காங்கிரஸாக உருவாயிருக்கிறது. நம்ம அதை வரவேற்கணும்னு நினைக்கிறோம்.
இறுதியா நான் ஒரே ஒரு கேள்வி சார். இப்போ நாளைய தினம் அ பத்தாம் தேதி இந்த S I R special intensive ரிவிஷனை நாடு முழுக்க எவ்வாறு அமல்படுத்துவது என்பது சம்பந்தமாக ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய எலக்ஷன் கமிஷனரினுடைய அந்த ஆலோசனைகளை கேட்டு பெறப்போவதாக தகவல்கள்.
ம். ம்.
நாளைய தினம் அந்த ஆலோசனை மீட்டிங் வந்து நடக்க இருக்கு. ஸோ இது நாடு முழுக்க கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு இதுலயும் ரொம்ப மும்முரமா இருக்கு ElectionCommissionOfIndia. அ இது இது சம்பந்தமாக அடுத்த கட்ட உங்களுடைய இப்போ நீங்க தொடர்ந்து முன்வைக்கக்கூடியது இந்த S I R என்பது முழுக்க முழுக்க ஜனநாயகத்துக்கு விரோதமானது என்ற ஒரு கருத்தை தான் காங்கிரஸ் தொடர்ந்து முன்வைக்கிறது.
ம். ம்.
இப்போ நாடு முழுக்க கொண்டு வர போறாங்களாம். ஸோ பீகார்ல பார்த்தா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் வந்து எக்ஸ்க்ளூஷன் பண்ணாங்க. இப்போ அடுத்து நாடு முழுக்க வந்துச்சுன்னா இதனுடைய இம்பாக்ட் எப்படி இருக்கும்? காங்கிரஸ் கட்சி இதை வந்து அடுத்த கட்டமாக எப்படி கொண்டு செல்லும்? நிறைவான கருத்து.
இல்ல, ஒருபோதும் இதை காங்கிரஸ் பேரியக்கம் அனுமதிக்காது. இதுல நான் ரொம்ப தெளிவா இருக்கேன். திட்டவட்டமாக அந்த கருத்தை நான் பதிவு பண்றேன். தலைவர் ராகுல் காந்தியோ அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோ ஒருபோதும் S I R ஐ அனுமதிக்காது. அதற்காக எந்த எல்லைக்கும் செல்வதற்கு காங்கிரஸ் தயாராக இருக்கிறது. மற்ற கூட்டணி கட்சிகளோடு சேர்ந்து எந்த எல்லைக்கும் செல்ல தயாராக இருக்கிறதா என்னோட இறுதி கருத்தை நான் பார்க்கிறேன்.
ம்ஹ்ம். ஓகே. அ ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணுவீங்கன்னு சொல்றீங்க. இந்த
ஸ்ட்ராங்கா அப்போஸ் பண்ணும். நாங்க ஒருபோதும் ஒரு பர்சன்ட் கூட நாங்க ஏத்துக்க மாட்டோம். S I R என்பது என்ஆர்சியினுடைய மறு உருவம். அதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓ.
அது இந்தியாவினுடைய உழைக்கும் மக்களை அது வெளியேற்றிவிடும், ஜனநாயக பாதையிலிருந்து வெளியேற்றிவிடும் என்பதுல எங்களுக்கு சந்தேகமே இல்லை.
நிச்சயமா சார். அ சமகால அரசியல் நிகழ்வு சம்பந்தமாக பல கருத்துக்கள வந்து இங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி. Thank you sir. Thank you. Thank you.